உன்னை தேடி வாழ்வில் மொத்தம் அங்கம் இல்லையா? செல்லிருக்கும் தனிமையில் சுட்டு விடுமுன் சரி அனுப்பு. Welcome to our channel Puvi Kutty vlogs. நானும் ஒரு விஜே ஆக ட்ரை பண்ணுறேன். அழகா இருக்காங்க பொண்ணுங்க, அழகா இருக்காங்க. எங்களை பார்க்குற பொண்ணுங்க எல்லாம் அழகா இருக்காங்க. ஒழுக்கமாக போயிரு, இல்லைன்னா ஓ வாயில ஸ்ப்ரே அடிச்சு போடுவேன். ஆனந்த்ரா hi. Anand hi hi hi. உனக்குள் நானே உருகும் நேரம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பாடு? ஒயிட் ரைஸு, மாங்காய் கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு, எக்கு, வேற ரசம். என்ன ஞாபகம் நண்பா? என்னாச்சு? ரொம்ப நாளாக ஆளை காணா, எங்கே போயிருந்தீங்க? What can I do for you? என்ன ஆச்சு? என்னோட ஸ்பேனர் கொடுத்தேன்னு பேர். இவங்கெல்லாம் எப்போ வர்றாங்கன்னா 2 மந்த்து 3 மந்த்துக்கு ஒரு வாட்டி தான் நம்ம லைவுக்கே வராங்க. என்ன ஒரு கொடுமை பார்த்தீங்களா? ஸ்பேனர் எல்லாத்துக்கும் எடுத்து விட்டுறேன், சரியா? கொடுத்த மொதல் எல்லாருக்கும் பிடுங்கணும் ஸ்பேனரை. தேவையில்லாமல் ஸ்பேனர் கொடுத்து வச்சிருக்கேன். என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன். என்னை தெரியுமா? உங்க கவலை மறக்க கவிதை பாடும் கலைஞன் என்னை தெரியுமா? நண்பா ஃபோனும் தொலைஞ்சு விட்டது, புதிய ஃபோன் வாங்கி பேசி கொண்டிருக்கிறேன். ஐயோ என்னாச்சு? எங்கே தொலைச்சிங்க? என்னப்பா ஃபோனெல்லாம் தொலையுதுன்றீங்க? நாங்கள்லாம் ஃபோனெல்லாம் தொலைச்சதில்லை. நான் என் மனசை தான் தொலைச்சிருக்கேன்.
சாரி போடலாம்ல. சாரி போட்டு வந்தால் வேலை செய்யும்போது கம்ஃபர்டபுளாக வேலை பார்க்க முடியாது. பீஸெல்லாம் எடுத்து அங்கிட்டு வைக்க முடியாது. கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தோணும். எனக்கும் ஆசை தான் சாரியெல்லாம் கட்டிட்டு வரணும் அப்படின்ட்டு. உங்கள் ஆசையை கூடிய சீக்கிரம் நான் நிறைவேற்ற பார்க்கிறேன். ஓகே நண்பா, லைக் பண்ணீங்களா வீடியோ? ஃபஸ்ட்டு ஒரு லைக் தான் கிடக்கு. மணிகண்டன் ஹாய். மணிகண்டன் ஹலோ, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன லைவுக்கு வரவே இல்லை? Are you single? No. Why always me? நான் லைக் பண்ணிட்டேன். ஓகே. ஹாய் அக்கா. Hi Deepa. Hi Deepa. I like this. Vinod hi. தீபாவளிக்கு மறுநாள் ஒகேனக்கலுக்கு டூர் சென்றோம். தெரிஞ்சிருச்சு, ஸ்டேட்டஸில் பார்த்தேன். பெங்களூர் சென்றோம். அப்போது மதுக்கடையில் போனை யாரோ திருடி விட்டார். மதுக்கடைக்கு எதுக்கு போனீங்க? எதுக்கு போனீங்க? திருடுவாங்கல்ல. மதுக்கடையில் மது அருந்த போனதால் நண்பனின் தொலைபேசி தொலைந்து விட்டது. தூய தமிழில் பேசுகிறேன். என்ன பண்ணுறீங்க மேடம்? நான் என்ன பண்ணுறேன், உங்கள்கிட்ட தான் லைவ் பேசிகிட்டு இருக்கேன். மக்களே, என்னோடய சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கரெக்டான பொண்ணு ரொமான்டிக்கா கண்ணாடிக்கு நெல் காட்டிட்டா என்னோட சுற்றி சுட்டாயிட்டா. உங்கள் ஊர் மேடம்? திருப்பூரில் தாங்க நான் இப்போ ஒர்க் பண்ணுறேன். என்னோடய சொந்த ஊர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம். That is my சொந்த ஊர். ஏ, இந்த கம்மல் நல்லா இருக்கா? இது வந்து சென்னை சில்க்ஸில் வாங்கினேன் இந்த கம்மல். 75 ருபீஸ். நல்லா இருந்தது. இந்த உருண்டை, உலக உருண்டை மாதிரி. அப்புறம் நண்பா, தீபாவளி எல்லாமே எப்படி போச்சு? சூப்பராக போச்சு நண்பா. தரமான தீபாவளி இந்த வருஷம் தான் நான் கொண்டாடி இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தேன், தீபாவளிக்கு மொதல் நாள் பலகாரம் செய்யணும், காலையில் ட்ரெஸ்லாம் வச்சு சாமி கும்பிடணும், சாப்பாடு சமைக்கணும், நம்ம விதவிதமாக சமைச்சு சாப்பிடணும். இந்த ஆசையெல்லாம் வந்துட்டு எனக்கு வந்து இந்த வருஷம் தீபாவளியில் சூப்பராக நிறைவேறுச்சு. நான் முறுக்கு சுட்டேன், அதிரசம் சுட்டேன், சேவு பண்ணோம், அப்புறம் வந்துட்டு குலோப் ஜாமுன் பண்ணோம், அப்புறம் வந்துட்டு அடுத்த நாள் பாயாசம், சாப்பாடு செம்ம.
நானும் திருப்பூர் தான் மேடம். ஓ சூப்பர். நலம்தான் நலம்தான், உடலும் உள்ளமும் நலம்தான் உள்ளதா. நடந்ததை அனைத்தும் மறந்து விடுவோம், அப்போது நடைபெறுவதையே நினைத்திருப்போம். அழகர் மலை அழகானதோ இச்சிலை அழகானதோ, அங்கு அமர்ந்திருக்கும் மர்மம் என்ன? ஜோயல், வாவ், எப்படி எப்படி இப்படி எல்லாம் அனுப்புறீங்க? திருப்பூர்ல எங்க மேடம்? திருப்பூர் செட்டிப்பாளையம். லைக் பண்ணிருங்கப்பா வீடியோவை. 31 பேர் பார்த்துட்ருக்கீங்கன்னா லைக் பண்ணுங்க. சும்மா வீடியோ பார்க்காதீங்க, சரியா? கஷ்டப்பட்டு உங்களுக்காக தான் நான் ஏதாவது யூடியூப்பில் அடுத்த நிலைக்கு போகலான்ட்டு நான் நினச்சிட்ருக்கேன். ஸோ உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப தேவை. இப்போதைக்கு கொஞ்சம் 5 மந்த் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ வந்துட்டு நான் அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நல்ல நல்ல வீடியோஸ் போடணும்னு நினச்சிட்ருக்கேன். அன்பு உறவே இனிய வணக்கம். வீரமணி வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹயம் முருகம்பாளையம். ஓ ஓகேங்க ஓகேங்க. எனக்கு என்னென்னா குக்கிங் வீடியோ போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு யாராவது சொல்லுங்கள், கருத்து சொல்லுங்கள். ஒட்டிங் போல் குக்கிங் வீடியோ போட்டால் நல்லா இருக்குமான்னு சொல்லுங்கள். கோமதி அருண் வினோத் ஹாய். என்னங்க எனக்கு ஹாய் சொல்ல வினோத்துக்கு ஹாய் சொல்லியிருக்கீங்க. வாட் மிராக்கல்யா. உறவே உங்களுக்கு வீடியோ பார்த்தேன், அனைத்தும் அருமை. ரொம்ப சந்தோஷம் வீரமணி. என்ன தெரியுமா கோமதி? எனக்கு தெரியாது, நீங்கள் சொன்னாதான் தெரியும். ஹாய் ஆண்டி, உங்கள் புருஷன் எங்க? புருஷன் வேலைக்கு போயிருக்காரு. தி வெதர் நண்பா, ட்ராவல் வீடியோ போடு நல்லாயிருக்கும். நண்பா எனக்கு ட்ராவல் வீடியோ போடணுன்னு தான் ஆசை. பட் கூட துணைக்கு வரணும்ல ஆள். நான்லாம் தனியாக போக முடியாது நண்பா. எனக்கு அந்த அளவுக்கு இல்லை தைரியமாக தைரியம் இருக்குது, பட்டு பயம் வேண்டாம். நேஷ்னல் ஆந்தம் பாடுங்க. நேஷ்னல் ஆந்தம்லாம் கண்ட நேரத்தில் கண்ட நேரத்தில் யாரோ கேட்குறாங்கன்னா பாடக்கூடாது தங்கம், சரியா? நேஷ்னல் ஆந்தத்துக்குன்ட்டு ஒரு மரியாதை இருக்குது, அப்போ தான் வந்துட்டு நம்ம அதை பாடணும். தமிழ் தாய் வாழ்த்து வேணால் பாடுவேன், நேஷ்னல் ஆந்தம் பாட மாட்டேன். கோமதி வணக்கம். அம்மாப்பட்டி. Okay okay okay. Muhammad ஹாய்ங்க. Home work right பண்ணியாச்சா? ஹோம் ஒர்க்கா? எனக்கு என்ன ஹோம் ஒர்க் இருக்குது? வள்ளி வள்ளி ஹாய்ங்க. எந்த ஊர்? திருப்பூர். கிளாஸ் ஒர்க்கு நோட் எங்கே? என்னையா போடுறேன்? நான் கோவை. ஓ கோமதி கோவையா? Okay okay. Video like பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம 90 கிட்ஸு நம்மெல்லாம் வந்துட்டு இந்து போட்டு பேசுவோம்ல, அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் பேச தெரியுமா? பேச தெரியுமா? இப்படி ஒரு சிம்பிள் போடுங்க. யா புக் எடுத்துட்டு வரல, சோறு மட்டும் திங்க தெரியுதுல்ல. போடான்ட்டு எதையாவது ஒன்று. Vlog Apoorva channel. Okay okay okay. என் டாட்டர் சேனல். ஓகேங்க ஓகேங்க. அபூர்வா சேனலா? ஓகே ஓகே ஓகே. உங்கள் பொண்ணோடதா? ரொம்ப சந்தோஷங்க. ராஜா ஹாய் ராஜா. நான் 12th படிச்சிருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன். இப்போது உங்களை பார்த்து ஐயய்ய என்னடா போட்டிருக்கேன். Hi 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 Gomathi Arun. காதல் காதல் கேட்குதா? ட்ராவல் வீடியோ சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் ஆரம்பி நண்பா, சப்ஸ்கிரைப் கூடும். ஓ அப்படின்றீங்க, பார்க்கலாம். I will try. Travel video சிங்கப்பெண், சிங்கப்பெண்ணுன்னு சொல்கிற இடத்துல எல்லாம் சிங்கப்பெண்ணாக வாழ முடியறதில்ல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோதான் நம்ம தைரியமாக இருக்கணும்னு நினச்சாலும், நீ இதுதான், நீ இப்படி தான் அப்படின்றது வந்துட்டு இந்த சமுதாயத்தில் ஏதோ ஒன்று, நீ பொண்ணு அப்படின்றது ஒரு இருக்குது. ஸோ வந்துட்டு நான் அதுதான் அப்படி வாழ முடியாமல் போகிறதுக்கு பல சூழ்நிலை ஏற்படுத்துது, பயத்தை கொண்டு வருது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, ஆசையாக தான் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் சிங்கப்பெண் யாராவது சொன்ன பார்க்கலாம். சரியா? காலம் கொண்டு போகிற திசையை நோக்கி நம்மளும் பயணிப்போம். இந்த பயணம் இனிதே அமையணும்னு வேண்டிக்குவோம். அவ்வளோதான். ரோஜா பூவை உள் காயம் செய்தால் நியாயமா? பேசி பேசி என் உடல் என்ன தீருமா? இல்லாமலே வாழ்வதே இன்பம், இருந்தும் இல்லை என்பது துன்பம். அகிம்சை முறையில் கொல்லாதே. எங்கப்பா வீடியோ?
கால் மெசேஜே வரலாம இருக்கு. பாய் கோமதி, பாய் பாய் பாய். நண்பா, நீ பயப்படுன்னு சொல்லி வேற யாருக்கும் சொல்லு, நம்புவாங்க. என்கிட்ட சொல்லாத, நான் நம்ப மாட்டேன். அப்படி சொல்லுங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பயம் இருக்குங்க. வாழ்க்கைன்னா பயம் இல்லாமல் இருக்குமா? Gomathi Arun bye bye bro, bye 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 bye. இவங்க அவங்களுக்கு சொல்கிறாங்க. இவங்களா லைவில் வந்து இவங்களா பேசிக்கிறாங்க, என்கிட்ட யாரும் பேச மாட்டாங்க. ப்ரோ இல்லை, ப்ரோ இல்லையாம்ப்பா வினோத்து. அவங்க லேடிஸ் ஆட்டிருக்கு. I am Gomathi. Gomathi எனக்கு தெரிஞ்சவர்களா கோமதி அவர்களே? எனக்கு தெரியவில்லை, சாரிப்பா. அவதாரமா ஆயிப்புட்ட நெஞ்சுக்குள்ள. உங்கள் வீட்டில் தீபாவளி எப்படி போச்சு நண்பா? நல்லா ஒரே சுற்றுப்பயணமாட்டிருக்கு. எங்கன்னா சேனல் பாருங்கள். ஓகே ஓகே, நான் கண்டிப்பாக பார்க்குறேங்க. சேனல் பார்க்குறேன் கண்டிப்பாக. You from Gomathi? I am not a Gomathi. அவங்க தான் கோமதி. நீங்கள் எந்த ஊர் மேடம்? நான் வந்து திருப்பூருங்க. அருண் பிரசாத், கோவை. நண்பா, வேலைக்கு நேரம் ஆகிவிட்டது, நான் செல்கிறேன். பாய் நண்பா, ஆல் the best. வேலை நல்லா பாருங்கள், டென்ஷன் ஆகாமல் இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஓகே, எங்கே நண்பா இருக்கீங்க இப்போது? Kovai home cooking channel என் லைவ் ஃப்ரெண்ட். ஓகேங்க ஓகேங்க. குக்கிங் சேனலா? எப்படி போகுது? சப்ஸ்கிரைபர் எவ்வளோ இருக்காங்க சேனலுக்கு? உங்கள் சேனலா? ஆமாம் ஆமாம், அவங்க சேனல். ஆமாம், அவங்க சேனலில் நான் இருக்கேன். ஓ, அவங்க சேனலில் நீங்கள் இருக்கீங்களா? ஓகே ஓகே. எப்படி போகுது? எவ்வளோ சப்ஸ்கிரைபரு? சேனலெல்லாம் எப்படி போகுது? நல்லா இருக்கா?
எங்கள் சேனல் விலாக்ஸ் பை அபூர்வா. சென்னை அதே கம்பெனி தான். சென்னை என்ன விட மாட்டேங்கிறான். அதனால் நானும் இங்கே செட்டில் ஆகிவிட்டேன். ஓகே ஓகே நண்பா. ஹலோ அக்கா. ஹலோ அம்மனகுண்டி. ஹலோ. ஓகேப்பா ஓகே. பரதம் வீடியோ பொண்ணு போட்டிருக்கு. ஓகே ஓகே, பரத வீடியோவா? ஓகே ஓகே. அவங்க டான்ஸரா? குட் ஆஃப்டர்நூன் அக்கா. குட் ஆஃப்டர்நூன்ரா. Like 7, thank you. பொண்ணு டீச்சர் ஒர்க் போகிறா. ஓகே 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 பாய்ங்க. Vinod bye. Hi Vino, hi.
ம். நீங்கள் என்னடா போட்டு வச்சிருக்க? மகேஷ் ஹாய். நீங்கள் மன அழுத்தத்தை விட்டுவிட மிகவும் பயப்படவில்லை, ஆனால் நீங்கள் அதை சமாளிக்கிறீர்கள்.
அச்சச்சோ, தூங்கிட்டேனா? தெரியல நண்பா, தூங்கிட்டேன் நான் பேசாம. சாரி. ஹாய்ங்க. இதே யோசிச்சிட்டே இருந்தேனா லைவ் போட்டதே மறந்துட்டேன். கோகுல் ஹாய். நைட்டில் இது தலைவலிக்குது. இந்த வெளிச்சம் கண்ணில் போட்டால் தூக்கம் வருது. ஹாய். நடிக்காதீங்க சத்தியம். நான் தூங்கணும்னு தூங்கல, தூங்கிட்டே இருந்தேன். நான் பாட்டே இருந்தேன், தூங்கிட்டேன். வசந்த் ஹாய். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க. மிஷின்லேயும் ஏறி இப்போ உட்காந்துட்டே தான் இருக்கணுங்க. உட்காந்துட்டே இருக்கிறது தான் இதாக இருக்குது. புவனா ஹாய். ஹாய். என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. என்ன ஊருமா நீங்கள்? திருப்பூருங்க. சூர்யா ஹாய். மிஷின்லேயே உட்காந்துட்டே இருக்கணும், அதுக்கு தான் அப்படியே பேசாமல் சாஞ்சிட்டேன். சாப்பிட்டியா போனா? சாப்பிட்டாச்சு.
யார் இப்படி கொரட்டை விடுறது தெரியல. உங்கள் அழகின் ரகசியம் என்ன? ஒன்றும் இல்லை. உன் பேர் என்ன மேடம்? புவனா. சூர்யா, சாப்பிட்டாச்சிங்களா? சாப்பிட்டாச்சுங்க. என்ன படித்து கொண்டே பேசுகிறாய்? ஆமாம், எனக்கு தலை ரொம்ப வலி எடுக்குது. கல்யாணம் ஆயிடுச்சு? ஆயிடுச்சு. ஓகேங்க, எல்லாருக்கும் பாய். லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாய். பிள்ளைங்க கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பிள்ளைங்க? பிள்ளைங்களா இல்லைங்க. பாய்.